புதுக்கோட்டை தேவஸ்தான திருக்கோயிலைச் சார்ந்த ஸ்ரீ வேதநாயகி அம்பாள் உடனுறை சாந்தநாத சுவாமி ஆலயத்தில் சுவாமி அம்பிகை திருக்கல்யாண வைபவமானது நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை கீழ ராஜவீதியில் அமைந்துள்ள புதுக்கோட்டை தேவஸ்தானம் திருக்கோயிலைச் சார்ந்த ஸ்ரீ வேதநாயகி அம்பாள் உடனுறை ஸ்ரீ சாந்தநாதர் சுவாமி ஆலயத்தில் சுவாமி அம்பிகை திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. முன்னதாக பல்லவன்குளம் வடகரையில் உள்ள விக்டோபா பெருமாள் கோவிலிலிருந்து பக்த கோடி பெருமக்கள் ஏராளமானோர் முக்கிய வீதிகள் வழியாக சீர்வரிசை எடுத்து வந்தனர். பின்னர் வரதராஜ பெருமாளுக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வேதநாயகி அம்பாள் உடனுறை சாந்தநாத சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டது. பின்னர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிவாச்சாரியார்கள் சிறப்பு யாக பூஜை செய்து வேத மந்திரம் முழங்க சுவாமி அம்பிகை திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் பாலும் பழமும் கொடுத்து மகா தீபாரத்தனை காட்டப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.